சிவா, பொண்ணுங்க மேட்டர்னாலே வில்லுங்க என்ன பாத்தியில கம்பி என்ன வச்சிருச்சு. ஆமா, அந்த லெட்டரை கொடுக்கத்தான் போறியா?
ம்.
எப்படிடா? டேய் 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 டேய், எனக்கு ஒரு வாட்டி.
இருடா.
குடுறா, நானும் பாக்குறேன்.
இந்தா.
ஆ, thank you. டேய், பல்லெல்லாம் கூர் கூரா இருக்கு, நாக்கு வேற தொங்குது. வேணாம்டா நமக்கு ரிஸ்க். நீ வேணா பாரேன்.
என்னடா சொல்ற? ம்? டேய், நாயை பத்தி எவன்டா கேட்டான்?
நாயா?
டிஸ்பர்ஸ்.
என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கா?
ஏய், சுமார் அது அவங்க அப்பா.
ஓ, ஆ? ஏன்பா இது வேலைக்கு ஆகாது? சிக்னல் நிக்கும் போது நேருக்கு நேர் கொடுத்துருவோமா?
அவங்க அப்பா கொடுப்பாரு, அது யார் வாங்குறது?
நீ பாதி நான் பாதி.
ஆ, ஆசை.
ஹலோ மேடம், இந்த லெட்டர் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
டேய், போற கத்தாத, அவங்க அப்பாவை கேட்டுற போது. போயா டேய், இவ்ளோ கத்தியும் திரும்ப மாட்டேங்கிறான்.
ஆ? அவளுக்கு ஸ்பீக்கர் அவுட்ரா.
ஓய்,
ஏய் நீயா ஜாகிங் வந்தியா?
பிச்சு பிச்சு. ஆமா, என் கேமரா எங்க?
அஹ், வாங்கிட்டு போயிருக்காரு பாலு மகேந்திரா.
யாரு?
திருப்பி தந்துருவேன்.
மொதப்ப ராஸ்கல். சி, சி.
ஏ தாயி, கடுதாசி தாயி, டெல்லியில இருந்து வந்திருக்கு. ஹலோ, டெல்லியில இருந்து வந்திருக்குமா? உனக்கு தான், ஹலோ, உனக்கு தான்.
Delhi Delhi
sir போஸ்.
ஆறா திரும்பிட்டான்.
ஒருவேளை எம் மூஞ்சி பார்த்துருப்பாளோ? எப்படா கூப்பிடுறது? இங்க வாரு, கட்சி விடுற மாதிரி கூடவே வரானுங்க.
டேய், இப்ப கூப்பிடுறா. ஹலோ,
ஆய் திரும்பிட்டா. ஹலோ, போடுறா டேய், சைடுல பெட்டி உள்ள போடுறா, உள்ள போடு, போடுறா டேய். ஏய், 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 ஏய். ஐயோ, இந்த பத்த வைக்கிறாடா.
அப்பா அப்பா.
Right hand. S S.
இந்த கமலம் விக்டோரியா சொன்னா சொன்னதுதான். செமஸ்டர் எக்ஸாம் சொன்ன தேதியில நடந்தே தீரும். You can go.
Okay madam.
Good morning madam.
Yes.
நீங்க தானே பிரின்சிபல்?
எஸ்.
பிரஸ்ல இருந்து வர்றோம்.
நாங்க ஒரு மேட்டருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம். ஆ, ஆ, திலோத்தமா அமிச்சாங்க.
திலோத்தமா.
சொல்லுங்க.
இது பாருங்க மேடம், இந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, ஆ, புடவை ஜாக்கெட் தான் போடணுமா? இது என்ன மேடம் முட்டாள்தனமான ரூல்?
ஜீசஸ், வாட்
இது நாங்க சொல்லல, திலோத்தமா கேட்க சொன்னாங்க.
நான்சென்ஸ். பேட்டி கிட்டி ஒண்ணும் வேண்டாம் மிஸ்டர். புடவையும் ஜாக்கெட்டும் தான் நம்ம பாரம்பரியம். Do you follow?
பட் மேடம், திலோத்தமா சொல்றாங்க சங்க காலத்து புடவே இல்ல, புடவைங்கிறதே ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு. நீங்க என்ன சொல்றீங்க?
சங்க காலம் என்னடா, எங்க காலத்துலயும் அப்படித்தான் மேடம். எங்க பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது.
இது பாருங்க மேடம், புடவை கட்டினா தொப்பல் தெரியும், ஸ்லீவ்லெஸ் போட்டா அக்கல் தெரியும். ஆனா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
இல்ல மேடம், சுடிதார் இருக்கு, சல்வார் கமீஸ் இருக்கு, மீடி இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு.
ஜீசஸ்!
ஜீசஸ் இல்ல மேடம், ஜீன்ஸ்.
ஜீன்ஸ வாங்கினோமா ஜிப்ப போட்டோமான்னு இல்லாம ஒரு புடவை வாங்குறதுக்காக எத்தனை கடை ஏறி இறங்க வேண்டியிருக்குன்னு திலோத்தமா வருத்தப்படுறாங்க.
அதானே நல்லி குமரன் ரங்காச்சாரன்னு ஏறி இறங்கி காஞ்சி பட்டு, ஆர்னி பட்டு, பனாரஸ் பட்டு, crepe voile, full voile, half voile, China silk, Mysore silk, garden silk, printed silk, Binny silk, tissue silk, Kovai cotton, kora பட்டு, Kota sari, amber chiffon, metal chiffon, organdy, cotton, satin, உளி உளி, சுங்குடி, மார்பிள், இதெல்லாம் தேவையான திலோத்தமா கோபப்படுறாங்க மேடம். அது மட்டும் இல்ல மேடம், ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு விதமா மெயின்டைன் பண்ணோம். உதாரணத்துக்கு காட்டன் புடவை கஞ்சி போடும்போது ஜவ்வரிசியை மாவா அரைச்சு ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு ஸ்பூன் மாவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி யூஸ் பண்ணணும்.
Hold on.
என்ன
என்ன மாதிரி பசங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா பாயாசம் நினைச்சு குடிச்சிட போறாங்க, பத்திரம்.
சரி, ஜாக்கெட்னு எடுத்துக்கிட்டாலும் டக்குன்னு வாங்குமா தச்சமான்னு இல்லாம தா, பின்னால ஜன்னல் வைக்கிறது, முன்னால கதவு வைக்கிறது, சைடுல மிரர் வைக்கிறது. What madam?
Madam, பாதி ஜாக்கெட்ட புடவையே மறைச்சிருது. ச்சே, பேஜார்ப்பா அப்படின்னு நாங்க சொல்லிங்க.
திலோத்தமா சொல்றாங்க.
Tilottama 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 who is that Tilottama?
Tilottama third year BBA.
Tilottama third year BBA. உடனே ரூமுக்கு வா. Tilottama third year BBA. Report to me immediately.
Prince கிட்ட ஏன் ஏன் பயப்படுற? யோசி, நான் இருக்கேன்ல, union chairman.
Madam, if you don't mind, நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கிறீங்களா?
What?
பரவாயில்ல, நீங்க உள்ளே இருங்க, நாங்க வெளியே போய்க்கிறோம். திலோத்தமா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
Tilottama, what the hell is happening here? Ma'am, என்ன ma'am? Shut up. College union சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுன்னு அர்த்தமா? Tilottama.
Madam please, Tilottama திட்டாதீங்க. நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும்.
How dare you say this?
ஆ, உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க கூடாதுங்க, ரொம்ப போயிருங்க.
Tilottama, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் உனக்கு தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரும் பின்னால பைக்ல பைக்ல.
Get up, get up, get up. Munusamy, Munusamy, come here.
Why escape?
Catch them, catch them, catch them.
Yes madam.
ஆளுகளை விட்டு கலாட்டாவா செய்யறேன். உன்னை ஒரு வாரத்துக்கு நான் சஸ்பெண்ட் பண்றேன். You can go.
ஏய், சீக்கிரமா ஓடுடா. டேய், வராங்கடா டேய்.
வேண்டாம்ப்பா, போதும்டாப்பா. ஏப்பா சிவா, டேய், என்னால இதை தாண்டி குதிக்க முடியாதுடா.
ஆனா என்னால முடியுமே.
எப்படி?
எப்படியா?
என்ன என்னத்தடா எடுக்கிற?
இது என்னது?
சில்லற. அட போய் சில்லறை கீழே போட்டானே. ஏய், ஏய், எங்கடா டேய், இவன் பாட்டு கத்து விட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன் ப்ளீஸ்.
பாத்துட்டியா?
இந்தா அங்க கீழே கூடாதோ சொல்லிவிட்ட. மஞ்சரி நீயும்
ஐயோ, என் கேமரா எங்க?
தர்றேன். ஆனா நான் தப்பிச்சு போக ஹெல்ப் பண்றீங்களா?
பிச்சு பிச்சு.
ஆ?
ஏய் முனுசாமி, குருசாமி, போய் குனிங்க.
பாப்பா, இவன்
யூனியன் சேர்மன் நான் சொல்றேன், நீங்க போய் குனிங்க. ம்.
Thank you Manjari girls கொஞ்சம் கேப் கொடுங்க நான் போய்க்கிறேன். வாங்கப்பா சீக்கிரம் வாங்கப்பா. அவன் பெரிய படி நீ சின்ன படி அப்படிதான். ஆ, இன்னும் ஒரு படி இருந்தா தேவையில்ல. பிரின்சி வருவாங்களா அ, அவ்வளவுதான் போ
ஓய் என் கேமரா எங்க?
வச்சிருக்கிறேனே. அடகு கடையில. செயின் அஞ்சந்த அடகு கடை, சவுகார்பேட்டை, சென்னை ஒன்று, four double zero double zero triple zero. Bomb bomb bomb.
ஏய் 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 இடியட்ஸ் ஷிட்.
லோக், யாரோ ரெண்டு பேர் திலோத்தம பேரை சொன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்காம உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறதா? Madam, please allow me to speak. என்ன பேச விடுங்க. திலோத்தமாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்தாச்சு. Please madam, revoke the suspension and take her back. அவளை மறுபடியும் சேர்த்துங்க ப்ளீஸ். காட்ஸ், ஊருக்கெல்லாம் நான் செக்யூரிட்டி அனுப்புறேன், என் பொண்ணுக்கு செக்யூரிட்டி என்னையாச்சு? காலேஜ் விட்டு வரும்போது நம்ம ஜீப்லயே கூட்டு வா.
காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என் விழிகளிலே தத்தத்துதரம்.
கத்துக்கிறோம். ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா?
டேய் ஐயா, காதல ஒசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது. கிண்டல் பண்ண பிச்சு முடுவன் பிச்சு.
என்னத்த வசதி பாடிவிட்டாரு?
என்னய்யா?
கண்களை கண்களை காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்த ஆள் தானே பாடினாரு.
இத பாரு ஐயா, நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது. அந்த லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது.
ம்.
அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி.
உய்யா நெசமாவே கோச்சிட்டு போயிட்டானா?
பின்ன என்ன மிஸ், ஆர்கியூ பண்ணும்போது பர்சனல் மேட்டர் எடுக்கலாமா?
I am sorry.
கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியாது. எஸ் சார், மெஸ்ல இருக்காங்க. சிவா, நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
ஏன்டா?
ஆமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, திலோத்தமா அப்பாவுக்கு நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்கு செக்யூரிட்டி ஆளுங்க அனுப்பிச்சிருக்காரு. கிளம்பிக்க. நில்லு, நீ இதுக்கெல்லாம் அழட்டிக்காத. இதெல்லாம் சின்ன மேட்டர். நானே நம்ம மெஸ்ஸ வச்சு சமாளிச்சுக்கிறேன். எஸ்கேப் ஆயிக்க. இந்த பக்கம் இல்ல, அப்படி சட்டு புட்டு கிளம்பு. ஓ
போப்பு. ஐ, என்னடா வந்துட்டேன், பசிக்குதா?
ஆ, எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், நீங்க களி சாப்பிடுறீங்களா?
களியா? என்னத்துக்கு?
வாங்க காட்டுறேன், சீக்கிரம் வாங்க. ஐயோ கதை கந்தல், அங்க பாத்தீங்களா?
யாரடா அவங்க?
இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா ஒழுங்கா?
இன்கம் டாக்ஸா? இன்கம் டாக்ஸ்னா என்னது?
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ போச்சு மெஸ், அவ்வளவுதான் வருமான வரி சோதனை விசாரணை கைது ஜெயிலு களி, அவ்வளவுதான்.
ஆ? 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 ஆ?
ஊத்தி மூடிட்டாங்க மெஸ். நான் வர்றேன்.
டேய் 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 ப்ளீஸ் ஹெல்ப் பண்றா எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா ப்ளீஸ் அது ஆமாடா டேய்
ஐயோ தர்ம சங்கடமா போச்சே என்ன பண்றது சரி சரி வாங்க வாங்க. வயசுல பெரியவரா இருக்கீங்க, அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க. உள்ள கொண்டு போய் வச்சனா பத்து வருஷம். ஆ, இனி நான் எங்க போறது? ஓ சாப்பாட்டுக்கு கவனமா கேளுங்க. இப்ப அவங்க வந்துருவாங்க, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஆ
நீங்க என்ன பண்றீங்க? அங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்றேன் கரெக்டா சொல்லுவீங்களா கரெக்டா சொன்னீங்கன்னா விசாரணையை குழப்பிக்கலாம் ஓகேயா சரி ஓகே நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன் கதவை சாத்துங்க ஐயா பெருசு கதவை சாத்துங்க.
Okay. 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 ஓகே ஓ ஓ ஓ ஓ ஓ விசாரணைன்னா பேசி பேசி குழப்பறதுதான் இப்ப பேசணும். ஐயோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ. ஆ.
நாங்க பிளாக் டாக் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து வரோம்.
சீ, ஏன் வந்தீங்க?
சீ, ஏன் வந்தீங்கோ?
ம், ம். இது கண்ணதாசன் மெஸ் தானே?
இதாண்டா இதாண்டா.
இ- இதாண்டா, அதான்டா.
இங்க மெஸ் விஸ்வநாதங்கிறது
யாரு
யாரு யாரு யாரு யாரு?
யாரா அப்ப அது நீங்க இல்லையா?
இல்லனா இல்ல இருக்குன்னா இருக்கு.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இது மெஸ் தானே?
அப்படியா அப்படியா?
அப்படியாவா? என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேக்குறீங்க?
நிஜமாவா
நிஜமாவா?
இது நிஜமாவா?
ஆ.
இங்க யாராவது கொஞ்சம் ஸ்டெடியானவங்க இருக்காங்களா?
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள்.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள் அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள் ஆஹா.
ம். அவளாவது ஸ்டெடியா இருக்காளா ம். ம், அவளும் மென்டலா சுத்தம்
ஓ
ஏய், வாடாங்க. நம்ம முதலாளி பொண்ணு கல்யாணத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மெஸ் விஸ்வநாதனை காட்டுறான்னு சொன்னா ஏதோ மென்டல் கேஸ் காட்டுறியே பிளாக் டாக்ஸ் வரேங்க ஆ?
ஓ ஓ ஓ God bless you.
வரேங்க Same to you.
போனா போட்டு போனா சொல்லுங்க. போனால் போட்டு போ சொல்லுங்க. யோ, நான் ஒய்யா சொல்றேன் நான் சொல்ல வேண்டியதா
டேய் டேய் நல்ல கல்யாணம் ஆர்டர் கெடுத்தியடா மகா பாவி இப்படி பண்ணலாமா?
நீங்க என் அண்ணன் மாதிரி நான் உங்க தம்பி மாதிரி ஆமா
ஆஹா. ஆ. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான ஊரிலே. ஏய் உள்ளே கிடறா நீ பட்னியாரு நீ இன்னைக்கு முழுக்க வெளியே எப்படி வர்றேன் நான் பாத்துறேன் போடா. கவனிச்சுக்கிறேன் அவனை.
மெஸ்ஸு மெஸ்ஸு இந்தாங்க கீ நல்லா வச்சு பூட்டுங்க அப்பதான் நான் வெளியே வர முடியாது
ஆ, போடா. இப்படி வரும் டேய்
சிவா ஏ சிவா இந்த பத்தியா பிளாக் லாக் செக்யூரிட்டி நம்பர். அந்த பொண்ணுக்கு ஒரு போனை போட்டு அதை தனியா ஒரு இடத்துக்கு வர சொல்லுவோமா?
டேய், இதெல்லாம் நடக்கிற காரியமா?
சிவா, பாசிட்டிவா திங்க் பண்ணு. இந்த பாரு, பப்ளிக் பிளேஸ்ல வச்சு லெட்டர் கொடுத்தோம்னா பொம்பளை போலீஸும் அப்படி இல்ல, அது நமக்கு சேஃப்டி இல்ல. லெட்டரை கொடுத்தோமா மேட்டரை முடிச்சோமா குடுறா, வாட்டரை குடிச்சோமான்னு இருக்கணும். வா.
You sorry sorry.
ஓ ஓ ஓ
Yeah. Hi dad. From where? Really? That's great. Hey, that's great. I love that. <laughs> You have done it. <laughs> Uh, excuse me, boss. Just a moment. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். You you you. Yeah. <laughs> ஒரு ட்ரிபிள் ஃபைவ் பேக்கெட் வாங்க முடியுமா? If don't mind please. Don't mind, please thank you. <laughs> My lucky girl.
Hello.
Hi. <laughs> Ranjan பேசுறேன். Thank you. Thank you, boss. Sorry sweetie, உன்னை நல்ல தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றேன். A very good news. ரொம்ப நாளா படியாம இருந்த ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸ் கான்ட்ராக்ட் இப்ப கிடைச்சிருக்கு. எஸ். ஏன் தெரியுமா? ஏன்னா நீ என்னோட அதிர்ஷ்ட தேவதை. <laughs> ஏய், no good night, no sleep. Night பூரா போன்ல பேசிட்டே இருப்பேன். ஓகே?
லைன் கிடைச்சதா?
டேய் டேய், இன்னொரு நம்பர் இருக்குடா சிவா.
Black dog security service.
ஐயோ.
Black dog here.
Idiot நடுராத்திரியில போன்ல குலைச்சுக்கிட்டு
Sir nine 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 இல்லை சார் nine sir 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 okay sir thank you sir.
சீட்டை கிழிச்சிருவேன்.